வியாழக்கிழமையிலிருந்து சரியான ஒரு என்ன சொல்லலாம், சாப்பாடு வந்து உள்ளுக்குள்ள போகவும் முடியல, வெளியில துப்பவும் முடியாம ஒரு நிலைமை இருந்துச்சுன்னா எப்படி இருக்குமோ அப்படி ஒரு நிலைமை தான். இந்த வீடியோல பேச போற விடயம் வந்து கிருஷ்ணா அவர்கள், எஸ்கே sk krishna அவர்கள், அவர் மீது அந்த கள்ளன் அப்படின்ற மாதிரி ஒரு விடயத்தை வந்து பல பேர் வந்து சொல்வது பல வீடியோக்கள்ல அந்த கமெண்ட் செக்ஷன்ல வந்து பார்க்க பார்க்க முடிந்தது. அவரை மட்டுமல்லாமல் அவரது குடும்பத்தாரையும் அங்க இருக்கிற பெண்கள் முதல் பிள்ளைகள் வரை அந்த எல்லாரையுமே வந்து ஒரு குடும்பமா அந்த கள்ளர்கள் அப்படின்னு சொல்வது வந்து சக தொழிலில் இருக்கும் ஒருவராக என்ன தூக்கி விட்டதும் யூடியூப் தான். நான் பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் மற்றும் வேற ஹியூமன் ரிசோர்ஸ் இதெல்லாமே வந்து நான் வந்து படிச்சிருக்கேன், சரிங்களா? ஆனா என்னுடைய ஃபேஷன், என்னுடைய விருப்பம் வந்து இந்த யூடியூபுக்குள்ள வரணும், சினிமாக்குள்ள போகணும் அப்படி என்பது என்னுடைய விருப்பம். அப்ப இந்த கொரோனா வந்ததன் மூலம் நான் வந்து யூடியூபுக்குள்ள வந்தேன். யூடியூபுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் என்னுடைய வாழ்க்கையில வந்து மாற்றங்கள் நிறைய வந்துச்சு. அப்ப என்னுடைய சக தொழில இருக்கிற ஒரு நபர் மீது அந்த கள்ளன் அப்படின்னு ஒரு வார்த்தை வரைக்குள்ள அந்த சில உண்மைகள் தெரிந்து ஒரு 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 யூடியூபருக்கு இன்னொரு யூடியூபரோட வருமானம் பற்றி தெரியும். அப்ப அந்த உண்மை தெரிந்தும் அது பேசாம விட்டா அது வந்து எனக்கு வந்து ரொம்ப ஒரு மனசாட்சி வந்து குத்தி கொண்டிருந்தது. அந்த விடயத்தை இந்த வீடியோல வந்து சொல்ற ஒரு வீடியோ தான் இந்த வீடியோ. மற்றும் கிருஷ்ணா அவர்கள் செய்தது போல யாருமே செய்யல, இனிமேல் செய்ய முடியுமா அப்படின்னு தெரியல. அதை பற்றி ஒரு என்னுடைய ஒரு சக மனிதனாக சக மனிதனாக என்னுடைய தளத்துல நான் வந்து பகிர்ந்து கொள்றேன், சரிங்களா? இந்த வீடியோவில் பேச போற விடயம் வந்து அவரை கள்ளன் அப்படின்றாங்கல்ல, அதற்கான அந்த ஒரு பதில் ஒண்ணு. இன்னொன்னு வந்து அவரை விட அதிகமாக உழைப்பவர்கள் அங்கே இருக்கார்கள். அப்ப அவர்கள் இவரை வந்து இந்த விடயத்தில் கள்ளன் அப்படின்ற மாதிரி சில வீடியோக்கள் வந்து பார்த்தேன். அந்த உண்மைகளை வந்து நான் வந்து சக மனிதனாக உங்களோட பகிர்ந்து கொள்கின்றேன். இந்த விடயம் வந்து என்னுடைய சேனலுக்கு வந்து சம்பந்தம் இல்லாதது. அதாவது என்னுடைய நோக்கம் இப்ப சிறு பெரிய திரை சின்ன திரை, இப்ப நான் ஒரு பிக் பாஸ் ரிவ்யூவர். ஆனா இவருடைய வீடியோக்கள் வந்து எனக்கு ரெக்கமெண்டேஷன்ல வரும், அதை நான் பார்த்திருக்கேன், ரசித்திருக்கேன், நல்லா இருக்குது. நான் சொல்லிக்குள்ள உங்களுக்கு புரியும். அந்த ரீதியில நான் இவரை இவரோட எனக்கு பழக்கம் எல்லாம் இல்லை, நண்பரும் இல்லை, யாருன்னே தெரியாது. இவர் வந்து எங்க இருக்காருன்னே தெரியாது. இவர் போடுற வீடியோக்கள் மூலம் வந்து இந்த இடத்துல இருக்கேன், இந்த இடத்துல இருக்கேன், இப்படி பண்ணேன் அப்படின்னுக்குள்ள அந்த நான் ஆங்கிலத்தில் ஹெல்பிங் வீடியோஸ் நிறைய பார்க்குறேன். நிறைய சேனல்ஸை வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு சேனலுக்கு கிட்ட அந்த ஹெல்பிங் பண்றவங்க, அமெரிக்காவில் ஹெல்பிங் பண்றவங்க, கனடாவில் ஹெல்பிங் பண்றவங்க, இந்தியாவில் இப்போ ஹெல்பி ஹெல்பிங் பண்ணி கொண்டிருக்கிறவங்க, இப்போ இலங்கையில வந்து சகோதர மொழியிலையும் சரி தமிழ்லையும் சரி ஹெல்பிங் பண்றவங்க. அந்த ஹெல்பிங் வீடியோக்கு வந்து நான் ஒரு அது மனசுக்கு நிம்மதியா இருக்குது இல்ல, ஏழைகள் சிரிப்பை பார்க்கக்குள்ள ஒரு சந்தோஷமா இருக்கு. அப்ப அந்த ரீதியில அவரோட இதுகள் வந்து பார்த்தேன், அது ஒரு மனசுக்கு நிம்மதியா இருக்கும். அந்த ரீதியில் ஓகே, என்னுடைய சக தொழிலில் இருக்கும் ஒரு நபர் அப்படின்ற ரீதியில என்னுடைய இந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோவை பார்க்குற நீங்க லைக் பண்ணி பல பேருக்கு ஷேர் பண்ணாதான் நான் சொல்ற விடயம் வந்து பல பேருக்கு போகும். அதை கொமெண்ட் உங்களுடைய கருத்துக்களையும் சொல்லுங்க. ஏன்னா ஒரு வீடியோவை பல பேருக்கு கொண்டு போய் சேர்க்கிறது யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் அதிகமான லைக், அதிகமான கொமெண்ட், அதிகமான ஷேர். இந்த உண்மைகள் வந்து பல பேருக்கு போகணும் என்பதற்காகத்தான் இந்த வீடியோ. இது வந்து என்னுடைய சேனலுக்கு சம்மந்தம் இல்லாத டாபிக். ஆனாலும் மனசாட்சி இருக்கின்ற ஒருவனாக எனக்கு தெரிந்த உண்மைகளை வந்து நான் வந்து சொல்றேன். ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து கிருஷ்ணா அவர்கள் வந்து கார் எப்படி வாங்கினாரு, வீடு எப்படி கட்டுறாரு, கையில மோதிரங்கள் எப்படி போட்டிருக்காரு, எப்படி இந்த வசதி நாலு வருடத்தில் அப்படின்றதான் பல பேரோட கேள்வி, அதி பல பேரோட வைத்தறிச்சல். இதுதான் உண்மை. இப்ப யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் எனக்கு வந்து ஐநூறு வியூக்கு ஒரு டாலர் வந்து வரும். அதுவும் நான் வந்து இரவுல போட்டேன் அப்படின்னா எனக்கு வந்து ஒரு அறுநூறு எழுநூறு வியூ வந்தாலே ஒன்று தசம் முப்பத்தஞ்சு ஒன்று தசம் நாற்பது டாலருக்கு கிட்ட வரும். ஒரு ஐநூறு அறுநூறு இது வந்தாலே எனக்கு ஒன்று தசம் நாற்பது டாலருக்கு கிட்ட வரும். சரியா? அப்போ கிருஷ்ணா அவர்களுக்கு அவர் வந்து ரெண்டு சேனல் வச்சிருக்காரு, எனக்கு தெரிஞ்சு ரெண்டு சேனல் வச்சிருக்காரு. அந்த ரெண்டு சேனலையும் ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ போடுறாரு. அதுல கிட்டத்தட்ட அறுபது வீடியோக்கள் ஒரு ஒரு மாசத்துக்கு வருது. அந்த அறுபது வீடியோக்களையும் கிட்டத்தட்ட இருபது நிமிடங்களுக்கு மேலதான் காணொலிகள் இருக்கு. நாற்பது நிமிடங்கள் ஐம்பது நிமிடங்கள் அப்படின்னு வந்து போகுது. ஒரு வீடியோவோட காணொலியோட எண்ணிக்கை, அதாவது நீளம் அதிகரிக்க அதிகரிக்க அந்த வீடியோக்கு யூடியூப் கொடுக்கிற விளம்பரங்கள் வந்து அதிகரிக்கும். அப்ப அந்த வீடியோவை இரவு இரவுல அவர் வந்து போடைக்குள்ள அதை வந்து பார்ப்பவர்கள் வெளிநாடுகளில் இருப்பவர்கள், அதுவும் செல்வந்த நாடுகள், லண்டன், கனடா, அமெரிக்கா, இப்படியான நாடுகள்ல இருப்பவர்கள், யூகே ஃபுல்லா இருக்கிறவர்கள், அவங்களாம் அதிகமா பார்ப்பாங்க. அப்போ அவர் ஒரு பன்னெண்டு மணிக்கு ஒரு வீடியோ போட்டாருன்னா காலை ஏழு மணிக்குள்ளேயே அவருக்கு ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் வியூ வந்து வந்துடும். அப்ப அந்த அத்தனை பேருமே வந்து அந்த செல்வந்த நாடுகள்ல இருந்து பார்க்கிறவர்கள். செல்வந்த நாடுகள் இருந்து பார்க்கக்குள்ள அந்த செல்வந்த நாடுகள் சம்பந்தப்பட்டமான விளம்பரங்கள் தான் அந்த வீடியோக்கள்ல வரும். அந்த விளம்பரங்களுக்கு வந்து காசுகள் அதிகம். இப்ப நான் போடுற இந்த வீடியோக்கு எனக்கு ஒரு ஐநூறு வியூக்கு எனக்கு ஒன்று தசம் மூணு அஞ்சு டாலர் வந்து வந்ததுன்னா, அப்போ அவருக்கு அந்த ஒரு பன்னெண்டு மணிக்கு போட்ட வீடியோ காலை ஏழு எட்டு மணிக்குள்ள ஒரு ஐயாயிரம் வியூ வந்தாலே அதோட எண்ணிக்கை என்ன, அதோட கணக்கு வந்து என்ன? அவர் ரெண்டு சேனல்ல போடுறாரு, அப்போ பத்தாயிரம் வியூ கிட்ட வந்துடும். அந்த பத்தாயிரம் வியூவுமே வந்து ஒரு ஒரு வீடியோக்கு இருபது நிமிடங்களுக்கு மேல தான் அவருடைய காணொலிகள் இருக்கும். அப்ப அந்த காணொலிகளை எவ்வளவு விளம்பரங்கள் வந்து போடுவாங்க. அப்ப அது அந்த அந்த ரெண்டு வீடியோ ஒரு நாள்ல அந்த ரெண்டு வீடியோக்கு மட்டும் அவருக்கு யூடியூப் வந்து எவ்வளவு காசு கொடுக்கும், நீங்க வந்து இப்ப கணக்கு பாருங்க. அப்போ அவருடைய மாத வருமானம் எவ்வளவு? அப்போ அந்த மாத வருமானத்துல அவர் ஒரு வீடு மட்டுமல்ல, ரெண்டு வீடு கட்டலாம், மூணு வீடு கட்டலாம், பத்து விரலுக்கு கூட மோதிரம் வந்து போடலாம், ரெண்டு மூணு கார் கூட வாங்கலாம். இது அவருடைய உழைப்புக்கு யூடியூப் கொடுக்கிற வருமானம். இப்ப நம்ம ஒரு தொழிலை செய்யறோம்னா நம்ம கடைசி வரைக்குமே இலவசமா பண்ண மாட்டோம். எங்களோட வீட்டை வந்து பணம் கரைக்க காய்க்கிற மரமோ இல்ல அதிசய பூதமோ வந்து இல்ல. நம்ம ஒரு தொழில் செய்யறோம்னா அதுல வருமானம் வருமானு பார்த்து தான் செய்வோம். அப்படி வருமானம் வராம செய்யறவன் முட்டாளா தான் இருப்பான். எந்த வியாபாரமா இருந்தாலும் எந்த தொழிலா இருந்தாலும் வருமானம் இருந்தால்தான் அவர்கள் வந்து போய் செய்வார்கள். இல்லைன்னா இந்த உலகத்துல இருக்க யாருமே வந்து பண்ண மாட்டார்கள். வாழ்வதற்கு அந்த காசு தேவை, குடும்பத்தை நல்லா வச்சிருப்பதற்கு அந்த காசு தேவை. அப்ப யூடியூப் யூடியூபர்ஸ் அப்படின்னு வரைக்குள்ள யூடியூப்ன்றது ஒரு வேலைத்தளம். அது வந்து அமெரிக்கால இருக்கு. அப்ப உலகெங்கும் இருக்கின்றவர்கள் இந்த யூடியூப்ல வந்து நம்ம எப்படி ஆபீஸுக்கு போய் ஒர்க் பண்ணுவோமோ, டாக்டர்ஸ், இன்ஜினியர்ஸ், டீச்சர்ஸ், இப்ப தொழிலாளர்கள் எப்படி வேலைக்கு அந்த இடத்துக்கு போவார்களோ, நாங்களும் வந்து இந்த யூடியூபுக்குள்ள வர்றோம். நாங்கள் போடுகின்ற காணொலிகளுக்கு வந்து யூடியூப் வந்து எங்களுக்கு வருமானம் தரும். ஒரு மாதத்தில் நூறு டாலரை தாண்டினால் மட்டும்தான் யூடியூப் வந்து வருமானத்தை தரும். இல்ல ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், இந்த மாசம் வந்து எனக்கு ஒரு எண்பது டாலர் வந்திருக்கு அப்படின்னா எனக்கு இந்த மாசத்துக்கு காசு வராது. இப்ப பிப்ரவரி மாச காசு எனக்கு எண்பது டாலர்னா எனக்கு மார்ச் மாசம் காசு வராது. அந்த மார்ச் மாசம் நான் ஒரு இருபது டாலர் முப்பது டாலர் எடுத்துறேன்னா அது ரெண்டும் கூட்டி ஏப்ரல் மாசம் எனக்கு காசு வரும். இன்னொன்னு வந்து யூடியூப்ல எல்லா வீடியோக்குமே வந்து யூடியூபால வந்து வியூ வந்து வராது. நம்ம அதை அழகா பிரசன்டேஷன் பண்ணணும். நம்ம பண்ற பிரசன்டேஷன் மக்களுக்கு பார்க்கணும். மக்கள் பார்த்து அதை வந்து லைக் பண்ணி கமெண்ட் பண்ணிக்குள்ள அது பல பேருக்கு போகும். அப்ப போய்க்குள்ள அந்த வியூ அதிகரிக்கும். நம்ம கொடுக்குற பிரசன்டேஷன், நம்ம பேசுற விதத்தை வச்சு தான் நம்ம ஒரு இருபது நிமிஷம் வீடியோ போட்டாங்கன்னா மக்கள் வந்து அதை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பார்ப்பார்கள். ஃபுல்லா பார்த்தா தான் அந்த விளம்பரங்கள் வரும். அந்த விளம்பரங்கள் வந்தா தான் காசு வரும். இது வந்து யூடியூப் வருமானத்தை தர்றதுக்கான ஒரு தகவல் மக்களே, சரிங்களா? கிருஷ்ணா அவர்கள் அவருக்கு வாங்கின காரும் சரி, வீடும் சரி, அவர் போட்டிருக்கின்ற மோதிரங்களும் சரி, அவருடைய உழைப்பு, அவருடைய முயற்சி, அவருடைய கிரியேட்டிவிட்டியால கிடைத்தது.
சரியா? இது இது வந்து ஒரு விடயம். இன்னொன்னு வந்து அந்த உதவி செய்யற இது இருக்குல்ல, அது சாதாரணமான விடயம் இல்லை. ஒருத்தங்க காசு அனுப்புறாங்கன்னா அவங்க நம்பணும். எவ்வளவு பேர் வந்து உதவி செய்யறத ஆரம்பித்தார்கள், ஆனா இப்ப வந்து எத்தனை பேர் இருக்கார்கள், எத்தனை பேரை பற்றி இப்ப உலகம் பேசுது. ஏன்னா மக்கள் யாரை நம்புறாங்களோ அவங்களுக்கு தான் காசு கொடுப்பாங்க. ஒண்ணு. ரெண்டாவது, அந்த காசை எடுத்து சரியான முறையில திட்டமிட்டு சரியான நபர்களுக்கு கொடுக்கணும். அப்ப அதுக்குள்ளேயே நிறைய ப்ராசஸிங் இருக்கு. சரியான நபர்களா என்ன பண்றாங்க அப்படின்ற மாதிரி. அடுத்தது அந்த வீடியோவை அழகா பிரசன்டேஷன் பண்ணணும். சும்மா போய் வந்து கேட்டா மக்கள் பார்க்க மாட்டாங்க. அதனால அந்த உதவிகளும் வந்து போய் சேராது. அப்ப அவ்வளவு உழைப்பு இருக்கு. இது தவிர்த்து நடுவுல போக்குவரத்து செலவு, அது எல்லாமே வந்து இவருடைய இதுதான். இப்ப இவர் வந்து எவ்வளவு பிரஷர்ல இருப்பாரு. இது போக இவரை பற்றி இவருடைய குடும்பத்தை பற்றி வருகின்ற விமர்சனங்கள், அதுவும் போலியான மனசாட்சி இல்லாத விமர்சனங்கள். அப்ப ஒரு ஒரு மனுஷன் இப்ப ஒரு பேச்சாளர் இல்ல ஒரு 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 இன்டர்வியூ எடுக்கிறவருக்கு அவருடைய மூலதனமே மூளை. அந்த மூளை கரெக்டா நிம்மதியா, அந்த மனசு நிம்மதியா இருந்தா தான் அவரால் செயற்பட முடியும். ஆனா இந்த மனுஷன் வந்து இந்த இத்தனை ப்ரெஷர்லையும் அவருடைய தொழிலை வந்து பண்றாருல்ல, அப்ப எவ்வளவு தூரம் அவர் உழைப்பு போட்டிருக்காரு. அந்த உழைப்புக்கு யூடியூப் வந்து காசு கொடுக்குது. அவரை நம்பி அவருக்கு காசு அனுப்புறவர்களுடைய காசை வந்து அவர் வந்து சம்பந்தப்பட்ட நபர்களுக்கு கிட்டத்தட்ட நான் அறிந்த வரைக்கும் ஆயிரத்தி ஐநூறு பேர் அவரால் உதவி பெற்றிருக்கார்கள். உயிருக்கு போராடின பல பேர் காப்பாத்திருக்காரு. கண் இல்லாதவர்கள், கால் இல்லாதவர்கள், இந்த கிட்னி பேஷண்ட்ஸ் நிறைய கிட்ட கேள்விப்பட்ட ஒரு நாற்பத்தேழு லட்சத்துக்கு கிட்ட ஒரு மாசத்துல கலெக்ட் பண்ணி கொடுத்தார் அப்படின்னு யாரால முடியும்? இப்படிப்பட்ட நல்லது பண்ணித்தான் அவர் வந்து காசு உழைத்தாரு. அது யூடியூப் மூலம். சரிங்களா? இதுதான் உண்மை. சக ஒரு யூடியூபராக, சக தொழில் செய்பவராக நான் வந்து சொல்லுகிறேன். அடுத்தது வந்து கிருஷ்ணா மட்டும்தான் இப்படி உழைக்கிறாரா அப்படின்னா, நான் வந்து யாழ்ப்பாணத்தில் இருக்க நிறைய பேரோட வீடியோக்கள் பார்ப்பேன். அப்ப நான் இந்த பிக் பாஸ் ரிவ்யூ, சினிமா பத்தி பேசுறது, சினிமா படங்கள் எடுக்க இருக்கேன் ஃபியூச்சர்ல. அப்ப நிறைய பேர் சொல்லுவாங்க, நீங்க இருக்கிற இடங்கள்ல, நீங்க இருக்கிற நாடுகள்ல நீங்களும் வந்து ஹெல்பிங் வீடியோக்கள் பண்ணுங்க, இல்லைன்னா நீங்களும் வந்து இந்த இடங்களுக்கு வந்து போய் போடுங்க, அங்க பாருங்க எக்கச்சக்கமா உழைக்கிறாங்க அப்படின்னு. இப்ப என்னுடைய இது வந்து அது இல்லை. என்னுடைய ஃபேஷன் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் இந்த பெரிய திரை, சின்ன திரை, பிக் பாஸ், இந்த ரியாலிட்டி ஷோ, இது இதுதான் என்னுடைய இது.
இப்ப நான் இந்த விடயத்தை சொல்ல காரணம், கிருஷ்ணா அவருடைய இவ்வளவு தூரம் கிருஷ்ணாவை இருக்க காரணம் அவருடைய வளர்ச்சி. அவர் வெளிப்படையா காமித்துக் கொள்கிறார். ஆனா அவர் இருக்கின்ற இடத்திலேயே நிறைய பேர் அவரை விட அதிகமா உழைக்கிறாங்க. ஆனா அது வந்து ஏன் பல பேரோட கண்ணுக்கு தெரியல அப்படி என்பது எனக்கு ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா எங்கேயோ இருக்கிறவங்களுக்கே தெரியுது கிருஷ்ணாவோட பேர், கிருஷ்ணா இப்படி உழைக்கிறார் என்றதை விட வேற சில பேரோட உழைப்பு பல பேரால அறிந்து கொள்ள முடியுது, என்ன போல மீடியால இருக்கிற நம்ம ந- ந- நபர்களால. உதாரணத்துக்கு கிருஷ்ணாவை சில பேர் குறை சொல்லி கொண்டிருந்தாங்க. வீடியோக்கள் வந்தது, ஒரு சண்டை மாதிரி வந்தது. ஒரு வருடத்துக்குள்ள அந்த நபர், கிருஷ்ணாவை பற்றி தவறாக சொன்ன நபர், ஒன்றரை கோடி ரூபாய் செலவு பண்ணி ஒரு காணி வாங்கினார். அதுக்கப்புறம் ஆறு மாசங்களுக்கு அப்புறம் வந்து இருபத்தெட்டு லட்சத்துக்கு மோட்டார் பைக் வாங்கினாரு. அதுக்கப்புறம் அவர் பாவிக்கிற பொருட்கள், செல்கின்ற இடங்கள் அஹ், அப்படியா இது. இப்போ ரெண்டு மூணு மாசங்களுக்கு முதல் வந்து கடை, அவருடைய பெரிய கடை ஒண்ணு, அந்த கடையும் வந்து வாடகைக்கு எடுக்கப்பட்டது அப்படின்னு கேள்விப்பட்டேன். வாடகைக்கோ சொந்தமா வாங்கப்பட்டதுன்னு கேள்விப்பட்டேன். அதில் அது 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 ஒரு தொகை. அடுத்தது வந்து அந்த கடைக்கான உபகரணங்கள், அதுவே வந்து எங்கேயோ போகும் கணக்கு. இதெல்லாமே கிட்டத்தட்ட ஒரு வருடங்கள் மூணு நாலு மாதங்கள் அந்த காலப்பகுதியில நடந்திருக்கு. சரியா? நான் இதை குறையா சொல்லல, இதை பாராட்டுறேன். அவர் அவங்களுடைய உழைப்புக்கு யூடியூப் கொடுக்கிற பரிசு. சாதாரணமா யூடியூப்ல இருந்து இப்படி உழைக்க முடியாது. உழைப்பு போட்டால் தான் உங்களுக்கான அந்த வருமானம் வரும். அப்போ அவ- கிருஷ்ணாவை விட அதிகமா உழைக்கிறவர் வந்து கிருஷ்ணாவை குறை சொல்றாரு. அந்த வீடியோக்களும் பார்த்தேன். அந்த வீடியோக்களோட தோரணை எப்படி இருந்ததுன்னா, கிருஷ்ணாவோட உழைப்பு வந்து யூடியூப் மூலம் வரையில இவர் வந்து காசு அனுப்புறவங்களோட காசு அடிக்கிறாரு அப்படின்ற மாதிரி இருந்தது. அந்த பை தான் என்னால ஜீரணிக்க முடியாம இருந்தது. எப்படிதான் சொல்ல முடியுதோ எனக்கு தெரியல. சரியா? சோ கிருஷ்ணா யூடியூப் மூலம் அதிகமாக உழைப்ப உழைப்பதை விட ஆஹ், அவரிடத்துல யூடியூப் செய்வ செய்பவர்கள், யாழ்ப்பாணத்தில் யூடியூப் செய்பவர்கள் அதிகமாக உழைக்கிறார்கள். வித்தியாசம் என்னன்னா, அதுல அவர்கள் வெளிப்படையா காமிக்கவில்லை. மோதிரங்கள் அஞ்சு கைக்கும் போடல, கார்கள் வாங்கல, அதை சேமிப்புல வச்சிருப்பார்கள். அதனால அது தெரியலையா அப்படின்னு எனக்கு தெரியல. தெரிய அது தெரியப்படுத்துற தப்பில்லையே. நீங்க உழைப்பு போடுறீங்க, உங்களுக்கு வந்து யூடியூப் வருமானம் தருது, அதுல என்ன தப்பு? வெளிப்படையா அந்த மாதிரி ஒருத்தன் வந்து குற்றம் செய்யலைன்னா அவன் வெளிப்படையா இருப்பான். கிருஷ்ணாவை நான் அப்படிதான் வந்து பார்த்தேன். இர்ஃபான் வியூ அவ- அவரும் அப்படித்தான். டான் டான்ஜியா அவரும் அப்படித்தான். அவங்க வந்து அவங்களோட உழைப்புக்கு அது கிடைக்குது அன்னைக்குள்ள அவங்களுக்கு எந்த இதுவுமே இல்லை. ஒரு தொழில் செய்யக்குள்ள அந்த நிறுவனம் எங்களுக்கு எப்படி சம்பளம் தருதோ எங்களுடைய உழைப்பு கேட்டது போல அதே போல தான் யூடியூப் தருது. அப்போ கிருஷ்ணாவிட அதிகமா உழைப்பவர்கள் வந்து அங்க பல பேர் இருக்காங்க. அதுல வேடிக்கையான விடயம் என்ன, இப்படி கிருஷ்ணா அவர்களை மறைமுகமாக தாக்கின நபர்கள் வந்து கிருஷ்ணாவிட அதிகமா உழைக்கிறார்கள்.
இது எத்தனை பேருக்கு தெரியுமோன்னு தெரியல. ஆனா இதெல்லாம் பொறாமைப்பட வேண்டியமோ எரிச்சல் பட வேண்டிய விடயமோ இல்லை. இதை நம்மளோட வாழ்க்கையில முன்னுதாரணமா எடுக்கணும். பா நல்லா வர்றாங்கல்ல, நம்மளும் அப்படி வரணும்னு எடுக்கணும். அப்பதான் வாழ்க்கையில வந்து முன்னேற முடியும். இன்னைக்கு நம்ம கிருஷ்ணாவை பார்த்து வைத்தறிச்சல் பட்டா அவர் அழிக்கணும்னு பண்ணா அடுத்த வருஷம் நம்மள ஒருத்தன் அழிப்பான். இதுதான் நடக்கும். சரிங்களா? ஸோ நான் வந்து மனசை வந்து பொறுக்க முடியல மக்களே. ஒரு மனுஷன் வந்து நல்லது பண்ணியிருக்காரு, அதன் மூலம் யூடியூப் வந்து அவருக்கு வருமானம் கொடுக்குது, அதன் மூலம் கஷ்டப்பட்ட குடும்பம் நல்லா இருக்கு. சைக்கிளில் போனவன் வாழ்க்கை ஃபுல்லாக சைக்கிளில் போகணுமா? ஒரு வாய்ப்பு கிடைக்குது, அதை அவன் உழைப்பா போடுறான், அதன் மூலம் வருமானம் கிடைக்குது, குடும்பம் நல்லா இருக்குது. இங்க கதை என்னன்னா தானும் நல்லா வந்து மற்றவங்களையும் நல்லா வச்சிருக்காரு. அப்போ அதை வந்து நம்ம பாராட்ட வேண்டிய விடயம், ஒரு முன்னுதாரணமா எடுத்திருக்க வேண்டிய விடயம். இதுல ஏன் இத்தனை வைத்தறிச்சல்கள் அப்படி என்பது எனக்கு மிகவும் ஒரு வேதனையான ஒரு விடயம். சரியா? நான் இந்த வீடியோவில் பேசினது கதைத்தது அவரை கள்ளன் அப்படின்றாங்கல்ல, கள்ளத்தனமாக கார் வாங்கினார், வீடு கட்டினார், கொள்ளையடித்தார் அப்படின்னு, அதற்கான பதில் வீடியோ தான். வேற விடயத்தை நான் வந்து இதுல எடுக்க இல்லை. சரிங்களா? அந்த ஒரு காணொளி வந்தது, அதை பற்றி நான் இந்த வீடியோல நான் பேசல. அதை வந்து அவர் அவருக்கு கிடைக்க அவர் அவருக்காக அவர் அவர் அவருக்காக வாதாட இருக்கிறவர்கள் அந்த விடயத்தை பார்த்துக் கொள்வார்கள். நான் வந்து சக தொழில் செய்பவனாக ஒரு சக மனிதன், சக தொழில் செய்பவரை ஒரு காரணமே இல்லாம கள்ளன், அவரை மட்டுமல்ல அவரது குடும்பம், அவங்களோட அக்காவை தங்கச்சியா தங்கச்சியால் அந்த குடும்பம், அப்பா அம்மா, அவங்கள பற்றி அந்த ஒரு கள்ளன் என்று சொல்றாங்கல்ல, அது சத்தியமா ஜீரணிக்க முடியல, தூக்கம் வரல ரெண்டு நாளா. சரியா? சோ அப்ப அதனால தான் நான் வந்து இந்த பதிவை நான் சொல்லிக்கிறேன் மக்களே. இன்னொன்னு, யூடியூப்ல எடுத்த வீடியோ போட்ட காசு வராது. ஆயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கணும், நாலாயிரம் வாட்ச் ஹவர்ஸ் இருக்கணும், காப்பிரைட் இஷ்யூவோ காப்பிரைட் இஷ்யூ இருக்கக்கூடாது, கம்யூனிட்டி இஷ்யூ வந்து இருக்கக்கூடாது. இதெல்லாம் தாண்டா தான் உங்களுக்கு யூடியூப்ல உழைப்பதற்கு அனுமதி கிடைக்கப்படும். சரிங்களா? அதுக்கப்புறம் நீங்க போடுற வீடியோக்கு பத்து வியூ வந்து அந்த பத்து வியூல வர்ற விளம்பரங்களை பார்த்தா கூட உங்களுக்கு வந்து சைவ தசம் பத்து டாலர் கூட வரும். சரிங்களா? அது உங்களோட வீடியோ போடுற குவாலிட்டியில இருக்கு, எந்த நாட்டில இருந்து மக்கள் பார்க்கறாங்க அப்படின்றதுல இருக்கு. ஸோ தயவு செய்து ஒரு விடயம் தெரியலைன்னா அவங்களோட உழை உழைப்பை வந்து கொச்சப்படுத்தாதீங்க. அது ரொம்ப கஷ்டமா இருந்தது. ஒரு இன்ஜினியருக்கு ஒண்ணுன்னா இன்னொரு இன்ஜினியர் பேசுவாங்க, ஒரு டாக்டருக்கு ஒண்ணுன்னா ஒரு டாக்டர் பேசுவாங்க. அந்த ரீதியில நான் இந்த யூடியூப்பை மதிக்கிறேன். என்னோட வாழ்க்கையில தூக்கி விட்டது என்னுடைய பேரண்ட்ஸ் எல்லாம் கவர்மெண்ட் ஜாப் தான். கொரோனா தான் என்ன இதுக்குள்ள கொண்டு வந்துச்சு, நான் விரும்பப்பட்ட இடத்துல என்ன கொண்டு வந்துச்சு. அப்ப நான் யூடியூப்பை வந்து நான் வந்து என்ன சொல்றேன், என்னோட லவ்வா லவ்வை தான் பாக்குறேன். அப்ப அந்த அந்த ஒரு யூடியூப்ல வேலை செய்யற இன்னொரு சக மனிதனை பத்தி ஒரு தப்பான ஒரு விடயம் கள்ளன் என்று சொல்லக்குள்ள நான் ஒரு மனுஷனா என்னால ஜீரணிக்க முடியல. அதுக்கு நான் இந்த வீடியோ முடிஞ்சா பல பேருக்கு ஷேர் படுத்துங்க. இன்னொன்னு, அவரால் நிறைய பேர் வாழ்க்கை வந்து மாறி இருக்கு, நல்லா இருக்கீங்க. முடிஞ்சா நீங்களும் வந்து அதையும் தெரியப்படுத்துங்க, உண்மையை சொல்லுங்க, உரைக்க சொல்லுங்க. நன்றி.